Actually rapid syphilis testing kit. இதில் வந்து நம்ம பிளாஸ்மா, that means நம்ம பிளட்டோட சீரம் வந்து 2 ட்ராப்ஸ் கொடுக்கணும். ப்ளஸ் இது அதுக்கு யூஸ் பண்ணுற அசை, அதாவது அதுக்கு என்ன அந்த 2 ட்ராப்ஸ் அசை கொடுத்த அப்புறம் தான் இதுக்கு ரிசல்ட் வந்து பாசிட்டிவ் ஒன்று வரணும், இல்லை நெகட்டிவ் வரணும், இல்லைன்னா கண்ட்ரோலில் வந்து ரெண்டுமே இல்லாமல் கண்ட்ரோல் நிற்கணும். இது வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்டு. ஸோ ஒரு கண்ட்ரோலு ஒரு பாசிட்டிவ் வந்திருக்கு. இது வந்து மைக்ரோஸ்கோப்பில் shyphilis வந்து டெத்து ஸ்டேஜில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறது. நம்ம ஆல்ரெடி சிஃபிலிஸோடைய அந்த பார்ட்டிகல்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதை மைக்ரோஸ்கோப் மூலியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா சம் டெக்டக்கல்ஸ், அதாவது 15x ஸ்பீடில் நம்ம 15x ஜூமில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்மால் தெரியுதா, ஒரு ரொட்டேட்டட் மாதிரி, that means ஒரு புழு மாதிரி தெரியுது இல்லையா? இது ட்ரிப்பேனியம் பெல்லிடம் பாக்டீரியாவுடைய ஸ்ட்ரக்சர். அது லைக் மண்புழு மாதிரியே இருக்கும் அந்த ஸ்ட்ரக்சர் பார்க்குறதுக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் டீப்பாக கூட போய் பார்க்கலாம். உள்ளே நம்ம ஆக்சுவலாக 100xக்கு மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா ஏதான் இந்த deepness. This is called Treponema pallidum bacteria. இதனால தான் shyphilis வந்து இதாகுது. இதுதான் ஸ்கின்னுக்கு மேலே இருக்கிறது. இது ஆல்ரெடி டைடு ஆன ஒரு பாக்டீரியாவுடைய ஒரு போர்ஷன். அதுதான் வந்து இப்போ நம்ம மைக்ரோஸ்கோப்பில் பார்த்துருக்கோம். சரி, இது ஜஸ்ட் இது உயிரோடு இருந்தால் எப்படின்னு பார்க்கலாம். It's called இது it's is வந்து டைட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜூம் 400xல் ஜூம் பண்ணால் இப்படி தான் நம்மளோட உடம்புல ட்ரிப்பேனியம் பெல்லிடம், அதாவது shyphilis பாக்டீரியா வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஸ்கின்னுக்கு மேலே, நம்ம ஸ்கின்னுக்கு மேலே இப்படி தான் வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து ஒன்லி செக்ஷுவல் கான்டாக்ட் மட்டும்தான் ஸ்ப்ரெட் ஆகும்.